சென்னை வடபழனி அம்பிகா எம்பையர் நட்சத்திர விடுதியில் 2025ஆம் ஆண்டுக்கான சாதனையாளர்கள் விருது வழங்கும் விழா நடைபெற்றது. நியூஸ் 7 தமிழ் தொலைக்காட்சியுடன் இணைந்து நடத்தப்பட்ட இந்த விருது விழாவில் சமூக ஆர்வலர்கள், பெண்கள், தொழிலதிபர்கள் ஆகியோருக்கு விருதுகள் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன. இஸ்வாட் நிறுவன தலைவர் பாபு மயிலான் தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் மற்றும் ஓய்வு பெற்ற நீதிபதி SK Krishnamurthy, நீதிபதி என் வெங்கடேசன் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
சமுதாயத்தில் சமுதாய பணி ஆற்றுபவர்கள், மக்களுக்கு சேவை செய்பவர்கள், இவர்களை எல்லாம் தேடி கண்டுபிடித்து அவர்களுக்கு ஊக்கம் கொடுக்கும் பொழுது அவர்கள் இன்னும் அதிக மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்ற ஊக்கத்தை பெறுவார்கள். சேவை செய்வதை பாராட்டுவதற்காக ஒரு வாய்ப்பை இஸ்வாட் அமைப்பும் நியூஸ் 7உம் எனக்கு அளித்ததற்கு நான் அவர்களுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்.
என்னோட பேர் செபாஸ்டின், S SQUARE HOUSINGஓட MD. இஸ்வாட் மற்றும் நியூஸ் 7 தமிழ் சேனல் வந்து இன்றைக்கி எனக்கு இந்த அவார்டு கொடுத்துருக்கதை நினச்சி எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. என்னோடய வாழ்க்கை பார்த்திங்கன்னா ஒரு 8வது வரைக்கும் படிக்கக்கூடிய பள்ளி படிப்பை முடிச்சுட்டு ஒரு சிமெண்ட் வியாபாரத்தில் ஆரம்பித்து மளிகை கடை, சைக்கிள் கடை, சூப்பர் மார்க்கெட் அந்த மாதிரி வளர்ந்து 2004 ரியல் எஸ்டேட் தொழிலில் உள்ளே வந்து அந்த தொழிலில் இன்றைக்கி நான் இண்டிவிஜுவலாக ஆரம்பித்த அந்த நிறுவனம் இன்றைக்கி வந்து S SQUARE HOUSING private limited அப்படிங்கிற ஒரு பெரிய ஆலமரமாக வளர்ந்துருக்கு. அதை பெருமைப்படுத்துகிற விதமாக எனக்கு இந்த அவார்டு கொடுத்துருக்காங்க. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது, ரொம்ப சந்தோஷம்.